புதுக்கோட்டையில் அதிமுக தண்ணீர் பந்தல் தேநீர் பந்தலாக மாறியும் பொதுமக்களுக்கு சேவை செய்தனர். வெயிலின் தாக்கத்தை முன்னிட்டு அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தலைமையில் பல்வேறு இடங்களில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டு ரோஸ் மில்க், மோர், பழங்கள் போன்றவை வழங்கப்பட்டு வந்தது. அந்த வகையில் பொதுமக்களின் தேவையை அறிந்து அதிமுக சார்பில் கேகேசி கல்லூரி அருகே அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலில் இடையே மழை பெய்து வந்த காலத்தில் தேநீர் பந்தலாக மாறி தேநீர், சமோசா, பிரெட், ரஸ்கு ஆகியவற்றை பொதுமக்களுக்கு புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக வழங்கப்பட்டதை பொதுமக்கள் உற்சாகத்துடன் வாங்கிச் சென்றனர். அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து நாற்பது நாட்களாக ஒவ்வொரு நாளும் மக்களின் தேவையை பூர்த்தி செய்யும் விதமாக பல்வேறு வகையான பழங்கள், ரோஸ் மில்க், மோர் போன்றவை பல்வேறு பொருட்கள் வழங்கப்பட்டது. இதன் நிறைவு நாளான இன்று பொதுமக்களுக்கு வித்தியாசமான வகையில் லட்டு, பானிபூரி, சமோசா, மிச்சர், தேநீர், மாணவ மாணவிகளுக்கு பயனுள்ள வகையில் நோட்டு, எழுதுபொருள் போன்றவை முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் நாற்பது நாட்கள் தொடர்ந்து சிறப்பான சேவையை செய்தமைக்கு புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் பழனிவேல் மற்றும் மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் விவேக், இதன் குழுவினர்களான மணிமாறன், கணேசன், மணி ஆகியோருக்கு முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சால்வை அணிவித்தும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலில் வழங்கப்பட்டவைகளை வாங்கி உண்டு மகிழ்ந்தனர். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் வழிகாட்டுதலின்படி தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டு தொடர்ந்து நாற்பது நாட்கள் மக்களுக்கு சேவை செய்யும் விதமாக ரோஸ் மில்க், மோர் மற்றும் சூழ்நிலைக்கேற்ப பல்வேறு உணவு பதார்த்தங்கள், தேநீர் போன்றவை வழங்கியது பொதுமக்களும் பயனடைந்ததை நினைத்து மிக்க மகிழ்ச்சி அடைவதாக இந்த தண்ணீர் பந்தலுக்கு ஏற்பாடு செய்த புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் பழனிவேல் உற்சாகத்துடன் தெரிவித்தார். அதிமுகவினரின் இந்த செயல் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.